தைவான் நாட்டைச் சேர்ந்த இமின் மற்றும் சுஹுவா இருவரும் காதலர்கள். இந்தியாவில் இந்து முறைப்படி திருமணம் செய்து கொள்ள விரும்பிய ஜோடி தமிழகம் வந்தனர். சீர்காழி ஒளியாலம் சித்தர் பீடத்தில் மாப்பிள்ளை பட்டு வேஷ்டி, பெண் பட்டு சேலை அணிந்து அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து இந்து முறைப்படி தாலி கட்டி திருமணம் செய்து கொண்டனர். தைவானில் இருந்து வந்த இரு வீட்டாரும் திருமணத்தில் கலந்து கொண்டனர். சுற்றுவட்டார கிராம மக்கள் மணமக்களை வாழ்த்தினர்.